என் மாமா நாட்டு கெட்டா மீச பொக்க பொல்ல போட்டுக்கிட்டு கெக்க பக்க கெக்க பக்க இழிச்சுக்கிட்டு வரவேற்பதே. வாங்க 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 எல்லாரும் வாங்க. வாரும்.
எங்க அமுதாவக்கானா எங்களுக்கு முன்னாடியே வந்தா?
கண்மணி சேலை கட்டிக்கிட்டு இருக்கு, அதனால அங்க எல்லாம் இருக்காங்க. சொன்னாலுவளே என்கிட்டயும் இதேதான் சொன்னாலுவளே, அமுதா கிளம்பிக்கிட்டு இருக்கு, அமுதா சேலை கட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் சொன்னாலுவளே. நின்னுகிட்டே இருக்கீங்க, மாப்பிள்ளைக்கு கால் வலிக்க உள்ள வாங்க. ஐயோ மாமனார் கேட்டா மிஸ் இதே மாதிரி தாழ ஒரு காலத்துல என்கிட்டயும் சொன்ன, மாப்பிள்ளைக்கு கால் வலிக்கும் மாப்பிள்ளைய உள்ள வந்து உட்கார சொல்லுங்கன்னு. ஆனா அப்ப புரியல, இப்ப புரியுது. காலே நிக்க முடியாத அளவுக்கு வலிக்க வலிக்க அவன் குமுறு குமுறுன்னு குமுறுவான்னு அப்ப புரியல, இப்ப புரியுது. உள்ள வாங்க உள்ள வாங்க. ஏ கதிரு, ஒரு நிமிஷம். என்னன்னே மறுபடியும் ரகசியமா? டேய், என்ன இருந்தாலும் நீ சின்ன பயடா, உன்னை விட எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். இந்த வீட்டு மருமகனா, இந்த வீட்டுக்கு மருமகனா போறதுக்கு முன்னாடி நூறு வாட்டி யோசிச்சுட்டு தாண்டா போகணும். இப்பயும் கடவுளா கொடுக்கற வாய்ப்பு அதை நீயே கெடுத்துக்காத. இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்க, நீ முட்டி போட வேண்டியது வரும். அவ என்ன கட்டி போட்டா கூட பரவாயில்லன்னு, எனக்கு இந்த பொண்ணுதான் வேணும். புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு. எம்பிட்டு பெரிய ரகசியத்தை கையில கால்ல விழாத குறையா கெஞ்சி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், புசுக்கு புசுக்குட்டு போறானே. அட வெறி புடிச்ச வெங்காயமே, நீயே பொண்ணு கிடைக்காம ஊர் ஊரா சுத்தினியே, இந்த பொண்ணு கிடைச்சா விடுவியா? உன் தலையெழுத்தை யாரால மாத்த முடியும்? பட்டு அனுபவிடா, பட்டு அனுபவி. இந்த தொல்லத்தான் புள்ளையா வந்து பிறக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன். வந்து தொலைற பாடா பட்டு எடுக்காத. கண்டதை கடியதை திங்க வேண்டியது, பின்னாடி உசுரை எடுக்க வேண்டியது.
இப்ப சரியா இருக்கா? உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், சரியா இருக்கா? ஏய் இங்க இரு கண்மணி, இங்க இரு. ஆ அத்தை கூப்பிட்டீங்களா? கூப்பிட்டீங்களாவா? எம்பட்டு நேரம் சரியா இருக்கா சரியா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்னத்தனை யோசிச்சுக்கிட்டு இருக்க? இல்லத்த, இத்தனை நாள் வரைக்கும் எதுவும் தெரியல, ஆனா இன்னைக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயமா இருக்கா? எதுக்கு பயம்? இல்லத்த, அது என்னன்னு தெரியல, பயமா இருக்கு. அட, ஒவ்வொரு பொண்ணுக்குமே இந்த மாதிரி நம்மள ஒருத்தர் பொண்ணு பார்க்க வராங்கன்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும். அது பயமா தான் தெரியும், அது ஒரு சந்தோஷத்தோட கலந்து வெக்கமா கலந்து நாணம். அதை சொல்லி விளக்க முடியாது. அத்தை, எனக்கு பயமா இருக்குன்னா நீங்க என்ன அத்தை வெக்கம் நாணம்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நீ என்ன புதுசாவா பார்க்க போற? ஒரு மாசமா அந்த தம்பி கூட தானே வேலை செஞ்ச? கதிரு நல்லா பேசுனா பழகுன, இப்ப என்ன வெக்கம்? போன்ல நல்லா தானே பேசிக்கிறீங்க, எங்களுக்கு என்ன தெரியாதா?
அதெல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு என்னமோ பார்க்கறதுக்கு வெக்கமா இருக்கு ஒரு மாதிரி. அந்த காலத்துல நானும் தான் உங்க மாமன் என்னை பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்ன உடனேயுமே ஒரு மாதிரி வெக்கமா இருந்துச்சு. ஆனா இப்ப பாரு, பார்த்த மூஞ்சியே தான் தினந்தோறும் பார்க்கறதா இருக்கு. ரெண்டு பேருக்கு வெக்கம் வருதோ இல்லையோ, அடிதடி ஒவ்வொரு நிமிஷமும் வரும். எனக்கு பயமா இருக்கு. அட நாம தானே இருக்கோம், வேற யாரும் இருக்கா? அதெல்லாம் ஒரு பயமும் இருக்காது. சும்மா போய் நீ தலையை குனிஞ்சுக்கிட்டு நில்லு, அவங்க பாட்டுக்கு பேசுவாங்க, தட்டை கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்து துணியை மாத்திட்டு மறுபடியும் போய் நில்லு, மோதிரத்தை போடுவாங்க, கையில வாங்கிக்கிட்டு உள்ள வந்து நின்று, அவ்வளோதான். நீங்க சொல்லிட்டீங்க, ஆனா எனக்கு தான் ரொம்ப பயமா இருக்கு. நீ எல்லாம் டாக்டருக்கு படிச்சிருக்கேன்னு சொல்லி வெளியே போய் சொல்லிடாத. இப்படி.
வாங்கண்ணா வாங்க உட்காருங்க. ஆ இருக்கட்டும்பா. என்னண்ணா வண்டி எதுவும் ப்ராப்ளமா? இல்லப்பா, பையனை பார்க்க வந்தேன். ஒரு ராசாவியா அந்த இருங்க கூட்டிட்டு வரேன். ஆ சரிங்கப்பா. சரி இருங்க, நான் அதை கூட்டிட்டு வரேன். ராசா ராசா. ஆ இங்க இருக்கேன், சொல்லுங்க. ராசா உங்க அப்பா வந்திருக்காரு, கொஞ்சம் வரீங்களா? அப்பாவா? அந்த வாரு சொல்லிருக்கேன், இப்ப வந்துருவாங்க. சேர் எடுத்துட்டு வர உட்காருவீங்களா? இல்லப்பா கிளம்பணும். பா வாங்கப்பா. பா ஹாஸ்பிட்டல் போனீங்களா? பாப்பா உடம்பு பரவாயில்லையா? எந்த பிரச்சனையும் இல்லல்ல? ஐயா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துருக்கு நிக்கிறேன். அப்பா என்னாச்சு? எதுக்குப்பா அழுதுட்டு இருக்கீங்க? முதல்ல கண்ணை தொடங்க, பாக்குறவங்க எதுவும் தப்பா நினைப்பாங்கப்பா. கண்ணை தொடங்கப்பா. என்னாச்சு முதல்ல சொல்லுங்கப்பா. ஐயா உன் தங்கச்சியும் உங்க அம்மாவையும் நான் வீட்டை விட்டு துரத்துட்டேயா. இப்ப என்னப்பா பண்ணிட்டு வச்சிருக்கீங்க? பாவம் அவங்கள எதுக்கு இப்ப வெளியே அனுப்புனீங்க? ஆ? ஒரு ஆணை என்னாலேயே வெளியே வந்துட்டு வாழ்றதுன்றது ரொம்ப கஷ்டம்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாதுகாப்பான இடம் கிடைக்கவே அத்தனை நாள் கஷ்டப்பட்டேன். அவங்க ரெண்டு பேரும் வெளியே அனுப்பியிருக்கீங்களே, எங்க போய் என்ன கஷ்டப்படுவாங்க? எவ்வளவு கோவமா இருந்தாலும் இப்படியா வீட்டை விட்டு அனுப்புவீங்க? ஐயா உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்கும் போது நிறைய பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணோம்ல, அது எல்லாமே கோகிலா உங்க அத்தை வெற்றி கிட்ட சொல்லிட்டாப்ல. மாப்பிள்ள வீட்டை விட்டு போயிட்டாரு. அதுவும் இல்லாம உன் தங்கச்சி அவங்களுக்கு சமைச்சு போடுறது இல்ல, வைக்கிறது இல்ல, அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனையா. என் மண்டை மூளையே வேலை செய்யல, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு. உங்க மாமா வேற தோட்டத்துல வந்து என்கிட்ட கத்திட்டு போயிட்டாரு, உங்க பிள்ளைய நீங்களே கூப்பிட்டுக்கங்கன்னு, நாங்க வீட்டை விட்டு துரத்த மாட்டோம்னு. நான் அந்த கோவத்துல உங்க அம்மாவையும் போட்டு அடிச்சு விட்டேன். போதாத குறைக்கு வீட்டை விட்டு துரத்தி விட்டேன்.
அது மட்டும் இல்ல, சீதா வீட்டுக்கு போய் சீதாவையும் அடிச்சு அவங்க வீட்டுல இருந்து துரத்திட்டேன். இப்ப எனக்கு அதெல்லாம் கூட பெருசு இல்லையா. அதுங்க ரெண்டும் எங்கிட்டோ போய் என்னமோ ஆகட்டும், அதுங்கெல்லாம் பட்டு திருந்துற ஜென்மங்க. அதனால அதுங்களை பத்தி நான் யோசிக்க விரும்பல. இப்போதைக்கு மாப்பிள்ளை எங்க போயிருக்காரு, என்ன ஆயிருக்காருன்னு தெரியல. முதல்ல மாப்பிள்ளையை தேடி கண்டுபிடிக்கணையா. அந்த குடும்பத்துக்கு நம்ம மாப்பிள்ளையை கொண்டு போய் ஒப்படைக்கணும். அதுதான் இப்போதைக்கு முக்கியம். எனக்கு இப்ப போய் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அதான் உன்னை தேடி வந்திருக்கேன். ஒரு மகனா எனக்கு இந்த ஒரு உதவியை செய்யா.
என்னப்பா உதவி செய்யுங்கன்றீங்க? செய்யடா அப்படின்னு சொல்லுங்க. நான் இருக்கேன்ப்பா, மாப்பிள்ளை தேடி கண்டுபிடிக்கிறேன். சந்தோஷ், இன்னைக்கு எனக்கு ஒரு நாள் லீவ் வேணும். லீவ் வேணுமா? இது எமர்ஜென்சியா? ஆமா எமர்ஜென்சி தான், உடனே போய் ஆகணும்.
சரி போங்க, நான் ஓனர் அண்ணா கிட்ட சொல்லிக்கிறேன்.
ஓனர் அண்ணா எதுவும் சொல்லிடுவாங்களா?
இல்ல இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. இன்னைக்கு என்ன அந்த ஒரு கார் மட்டும் தானே டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்கு. நான் வேற யாரையாவது வச்சு சரி பண்ணிக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
அப்பா வாங்கப்பா போகலாம்.
நான் உரியா வண்டி ஓட்டுறேன்.
இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கெல்லாம் ஒன்னும் ஓட்ட வேணாம், பின்னாடி உட்காருங்க, நான் ஓட்டிட்டு வரேன்.
என்னாச்சு ஏதாச்சும் வேற தெரியலையே. வாங்க எல்லாரும் உட்காருங்க.
அக்கா எல்லாரும் உட்காந்துருங்க, நான் போயிட்டு மருமவளை பார்த்துட்டு வந்துடுறேன். ஐயோ, இப்பயே மாமியாருக்கு மருமவளை பார்க்காம இருக்க முடியல போலயே. அப்படி இல்லைங்கக்கா.
நாங்க எதுவும் சொல்லல, நீ உன் மருமகளை போய் பார்த்துட்டு வா.
இந்த வந்துடுறேங்க. இருங்க, நானும் வாரேன். பொண்ணு எப்படி இருக்குன்னு நான் இன்னும் பார்க்கலல்ல.
நாங்களாவது போட்டோல பார்த்தோம், நீங்க போட்டோலையும் பார்க்கல போல. சரி போய் பார்த்துட்டு வாங்க. வீடு உங்களுக்கு சொந்த வீடுங்களாயா?
ஆ ஆமாங்க.
பரவாயில்லைங்க, இந்த மாதிரி ஒரு வீடு கூட எங்களுக்கு இல்லை. நாங்களா வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
அதனால என்னங்க, வீட்டுல என்ன இருக்க போகுது?
வீடுன்னு சாதாரணமாக சொல்லாதீங்க. நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்துச்சுன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு விசேஷம் வைக்கலாம், போகலாம், வரலாம். இப்போ நாங்களாம் பாருங்களேன், விசேஷம் வைக்கிறதுனாலே பயந்து பயந்து தான் வைக்கணும். ஏன்னா வீட்டுக்காரவங்க வந்துட்டு ஏன் இத்தனை கூட்டத்தை சேர்க்குறீங்க வைக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மாதம் மாதம் கரெக்டாக வாடகை கொடுக்கணும். ஏகப்பட்ட பிரச்சனைங்க.
ஆமா ஆமா, வாடகை வீட்டில் இருக்கிறதுன்னா சும்மா கிடையாது. ஒரு விசேஷம் வைக்கிறதுனாலும் சரி, நாலு சாதிசான நம்ம வீட்டுக்கு வரதா இருந்தாலும் சரி, பக்கு பக்குன்னு தான் இருக்கும். தண்ணி விலையை ஏற்றிடுவாங்க, கரண்ட் பில்லு விலையை ஏற்றிடுவாங்க, எப்பப்பா மெயின் ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க. மருமகளே கண்மணி.
அம்மா வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? வாங்க.
நான் நல்லா இருக்கேன்டாமா. கண்ணுக்குள்ளேயே இருந்த எப்படா உன்னை வந்து பார்க்குவோம்னு இருந்துச்சு.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, பொண்ணு நல்லா அம்சமா தேவதை மாதிரி இருக்கு. தேங்க்ஸ்மா.
எங்க அண்ணி இவ்வளோ அழகுங்க, அதனால அப்படி.
நான் கூட பொண்ணு எப்படி இருக்குமா என்னமோ அப்படின்னு நினைச்சேன். பரவாயில்ல, அழகா இருக்கு. எல்லாமே வந்தாச்சாம்மா?
எல்லாருமே வந்தாச்சுமா. அக்கா உங்க மருமவளுக்கு பயமா இருக்குதாமா. பயமா இருக்கா? ஏமா எதுக்கு பயம்? அங்க சபையில வந்து பொண்ணு பாக்குறதுக்கு நிக்கிறதுக்கு பயமா இருக்கா.
இப்ப பயப்படுற பிள்ளைங்க தான் பின்னாடி புருஷனை தூக்கி போட்டு மிதிக்குங்களாமா.
அததாங்க நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, என் மருமக அப்படிலாம் பண்ண மாட்டா. பண்ணாத வரைக்கும் சந்தோஷம் தான்க்கா.
உள்ள போய் பொண்ணை பார்த்துட்டு வரேன்னு போனாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
பேசி முடிச்சு வரதுக்குள்ள நல்ல நேரமே முடிஞ்சிருமே.
ஐயா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாம்பளத்தட்டை மாத்திரலாம் ஐயா, கூப்பிடுங்க.
இந்தா இருங்கம்மா கூப்பிடுறேன். எம்மாடி அமுதா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாம்பளத்தட்டு மாத்தணுமாமா, பொண்ணு அழைச்சிட்டு வாங்கம்மா.
சரிம்மா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாம்பளத்தட்டு மாத்தணுன்றாங்க, நாங்க அங்க போய் இருக்கிறோம். நீ பொண்ணு அழைச்சிட்டு வந்துரு அமுதா. ம் சரிக்கா, நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
அம்மா ரொம்ப பயமா இருக்குமா?
பயப்படுற அளவுக்கு அங்க யாரும் இல்லடா, நமக்கு தெரிஞ்சவங்க தான் இருக்காங்க. யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா? அம்மா நான் இருக்கேன், வா வா தங்கம் போவோம்.
அம்மா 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 எந்திரிங்கம்மா, சாப்பிடுவீங்க. எனக்கு எதுவும் வேணாம், நீ போய் சாப்பிடு போ. அம்மா எந்திரிங்கம்மா, வேணான்னு சொல்றேன்ல போ. ஏம்மா உனக்கு அண்ணா மட்டும்தான் முக்கியமா, நான் முக்கியம் இல்லையா? என்னடி இப்படி கேக்குற? அப்புறம் என்னம்மா அண்ணன் போனாருன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு சாப்பிடாம இருந்து உனக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா அப்ப நீ இல்லைன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்? அண்ணன் போனா வருவான், கண்டிப்பா வந்தே தான் தீருவான். நம்ம மேல வச்சிருக்க பாசம் அப்படி. நீ எந்திரி முதல்ல. எனக்கு ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு தாண்டி, ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தரால இருக்க முடியாதுடி. அதுக்குன்னு நீ சாப்பிடாம இருந்தா அண்ணன் திரும்பி வந்துருமா? கொஞ்சமாவது சாப்பிடு. வேணாமா, சாப்பிடுமா, இந்தா. அவன் சாப்பிட்டானா என்னன்னு கூட தெரியல. என்னால மட்டும் எப்படி நிம்மதியா சாப்பிட முடியும்? அண்ணன் சாப்பிட்டுருக்குமா, நீ சாப்பிடுமா.
இந்த சந்தியா பொண்ணுக்கு உடம்பு முடியலையா என்னன்னு தெரியலையே, லீவும் இன்ஃபார்ம் பண்ணல. அந்த பொண்ணு பாட்டுக்கு இருக்கிறான், காலேஜும் வரல, என்னன்னு கேட்போம்.
போன் அடிக்குது, யாரு என்னன்னு போய் பாரு. போ போன் எடு. உங்க அண்ணன் அங்கே இருக்க போது. யாரு உங்க அண்ணனா? இல்லம்மா, காலேஜ்ல இருந்து சார் கூப்பிடுறாரு. அவர் எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியலையே, எடுத்து பேசு. Hello sir.
Hello, சந்தியாவா?
ஆமா சார்.
என்னம்மா ஒரு லீவும் இன்ஃபார்ம் பண்ணல, எதுவும் பண்ணல, நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க, என்ன ஆச்சு?
சாரி சார், ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் சார்.
இங்க பாருங்கம்மா, இது ஸ்கூல் மாதிரிலாம் கிடையாது. இன்னைக்கு லீவ் போட்டா நாளைக்கு வந்து சொல்லிக்கலான்னு. லீவ் போடுறதுக்கு முன்னாடியே லீவ் ஃபார்ம்ல சைன் வாங்கணும், சரிங்களா? இதுக்கப்புறம்லாம் இந்த மாதிரி இருக்காதீங்க. எனிதிங் ஹெல்த் இஷ்யூஸாமா?
இல்லை சார்,
இது உடம்பு சரியில்லைன்னு போனீங்களேம்மா.
இப்போ பரவாயில்ல சார், நாளைக்கு வந்துடுவேன் சார்.
இனிமே லீவ் போடுற மாதிரி இருந்தா முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
ஓகே சார், வச்சிடுறேங்க சார். என்னவாம்மா? இல்லைம்மா, லீவ் போடுற மாதிரி இருந்தால் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அவ ஒருத்தியால பாரு எவ்வளோ பிரச்சனை எல்லாத்துக்கும்னு.
இங்கே பொண்ணு பார்க்க வந்தது என்னையவா உன்னையவா? ஒதுங்கி நின்னுக்கிட்டு இருக்கிற, முன்னாடி வந்து நெல்லு. அத்தை முன்னாடி வா. மாப்பிள்ளை தலை குனிஞ்சிட்டு இருந்தா எப்படி? பொண்ணை பாருங்க.
பொண்ணு என்ன புதுசாக மாப்பிள்ளை பாக்குறாரு, பழகின பிள்ளை தானே.
ஏக்கா மாப்பிள்ளைய ரொம்ப ஓட்டாதீங்க, வெக்கத்துல தலை குனிஞ்சு அப்படியே குடு குடு குடுன்னு பின்னாடியே ஓடிட போறாரு பொண்ணை பார்க்காம. சரி, நீங்க வீட்ல இருந்து தாம்பளத்தட்டு கொண்டு வந்தீங்களா, அந்த துணியை பொண்ணை போய் மாத்திட்டு வர சொல்லுங்க, எடுத்து கொடுங்க. ஆ சரிங்க. இந்த அமுதா, இதை மாத்திட்டு வாங்க.
வெரசா வா மாத்திட்டு வாங்கம்மா, அப்பதான் சீக்கிரமா நிச்சய பத்திரிக்கை வாசிக்க முடியும்.
ம் சரிப்பா, அந்த உடனே வாரோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.